வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டங்களில் அதிகப்படியான ஆண்களுக்கு வந்து தீராத ஒரு வியாதியாகவே இருக்குங்க ஆண்மை குறைவு பிரச்சனை. ஆண்மை குறைவுக்காக பல லட்சங்கள் செலவு பண்ணிட்டேன், பல ஆயிரங்கள் செலவு பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கான சொல்யூஷன் எனக்கு கடுவளவு கூட கிடைக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் வந்து காரணம் சிறு வயசில் நான் தெரியாமல் பண்ண சுயன்பம் தாங்க காரணம். இப்போ சுயன்பம்லாம் பண்ணுறதே கிடையாதுங்க. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறப்புறுப்பு வந்து சரிவர விருப்பத்தன்மன்றத்தை அடையவே மாட்டிருக்குங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் ஏதேதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே பயன்படுத்தி பார்த்துட்டேங்க. ஆனால் கடுவளவு கூட விருப்பத்தன்மன்றதே கிடையவே கிடையாதுங்க. என்ன பண்ணுறது அப்படின்றதும் தெரியலைங்க. என் வாழ்க்கையே போச்சுங்க. நானும் என் மனைவி ஒன்று சேரவே முடியலைங்க. கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒன்றும் சேரவே இல்லைங்க. அந்த லட்சத்தில் வேறு நாங்கள் லவ் மேரேஜ் வேறுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா போதுங்க. நீங்கள் மணி கணக்கில் வந்து உடலுறவில் என்ஜாய் பண்ணலாம். சுத்தமாக விருப்பத்தன்மையே கிடையாது, 0% இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்து எடுத்துக்கலாங்க. இந்த மூலிகை மருந்து எடுக்கிறதுனால டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் வந்து பூஸ்டப் பண்ணி தருதுங்க. சுத்தமாக 0% இருந்தாலுமே டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணி தருது. அதாவது இல்லற வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் தான். அந்த டெஸ்டாஸ்டிரான்ஸ் ஹார்மோன்ஸ் வந்து உருவாக்குறதுல இது மிகப்பெரிய பண்பு வகிக்குதுங்க. இதில் இருக்கிறது எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள் தாங்க. நம் முன்னோர்களும் சித்தர்களும் பயன்படுத்தப்பட்டதில் இது மிகப்பெரிய மூலிகைன்னே சொல்லலாம். அதனால் வந்து ஒரு பயமும் இல்லைங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள். 100% வந்து நீங்கள் வந்து நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். அதில் உங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாதுன்னே சொல்லுவோம். 65 வயசாக இருந்தாலும் சரி, 55 வயசாக இருந்தாலும் சரி, மெயினான ஒரு விஷயம், நம்மளுடைய மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது தான். அதனால் வயதானவர்களுக்கே நல்லா இருக்குது அப்படின்னும் போது வயசு பசங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை மறந்துடாதீங்க. தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் 2 நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படுத்துங்க. பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். 0% இருந்தாலும் ஒரு கவலையும் இல்லைங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் தெரியுங்க. இது நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் அந்த காலகட்டங்களில் ராஜாக்களுக்கு பயன்படுத்தப்பட்டதுங்க. இது வந்து இன்றைய காலகட்டங்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சிறு வயதிலேயே இது வந்து ஆண்மை குறைவு பிரச்சனை ஏற்படுறதுனால இந்த மூலிகை மருந்து அதெல்லாம் குணப்படுத்தும், நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். விருப்பத்தன்மை பிரச்சனையும் ஒரு பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக இதை பயன்படுத்தினீங்கன்னா 100% சரியாகும்னு சொல்லுவேன். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மருந்துகள் கொடுத்து உதவி செய்கிறேன். இந்த ஒரு மூலிகை மருந்து ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து, வேறு லெவல்.